சென்னை காட்டாங்குளத்தூரில் உள்ள SRM பல்கலைக்கழகம் சுற்றுப்பகுதி மக்களை மிரட்டி நிலங்களை அபகரித்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் நில அபகரிப்பை தட்டி கேட்பவர்கள் SRM பச்சமுத்துவின் அடியாட்களால் மிரட்டப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். தங்களது நிலத்தை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சென்னை காட்டாங்குளத்தூர் SRM பல்கலைக்கழகத்திற்காக நிலங்களை வாங்கிய போது அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வேலை வாங்கி தருவதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனினும் நிலங்களை எடுத்துக்கொண்ட பின்பு வேலையை வழங்காமல் தங்களை மிரட்டியதாக கூறுகின்றனர் அப்பகுதி மக்கள். மேலும் நிலங்களை கொடுக்க மறுத்தவர்களை மிரட்டி நிலத்தை SRM குழுமம் அபகரித்துக் கொண்டதாக கூறுகிறார் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மாநில துணை செயலாளர் பாரதி அண்ணா.
பஞ்சமி நிலங்கள் தலித் அல்லாதவர் மற்றவர் வாங்க கூடாது, வாங்க முடியாது என்று இருந்தபோது கூட இங்கு அந்த நிலங்களை கூட முறையான வகையில் அவங்களிடந்து வாங்கப்படலை அப்படின்றது தான். வேலை தரப்படும்ன்ற உத்தரவாதம் கொடுக்கப்பட்டும் அல்லது வேறு வகையான மிரட்டல் உள்ளிட்டு அந்த இடத்துக்கு இடையில இடைப்பட்ட இடத்துல நிலத்தை அவங்க வச்சிருக்க முடியாது என்ற ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கியும் தான் அந்த நிலங்கள் வந்து அபகரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த நிலங்களை இழந்தவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரமின்றி எந்த வாய்ப்புமின்றி இவங்க வேலை கிடைக்கும், ஒரு உத்தரவாதமான வேலை கிடைக்கும்ன்ற அந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படாத நிலையில் ஒரு அவதியான நிலைமையில் தான் அவங்களுடைய வாழ்க்கை நிலைமை இருக்குது அப்படின்றது.
இதேபோல் SRM பல்கலைக்கழகத்தின் நுழைவு வாயில் அமைப்பதற்காகவும் வாகன நிறுத்துமிடம் அமைக்கவும் விளைநிலங்களை சட்டத்திற்கு புறம்பாகவும் மிரட்டியும் ஆக்கிரமித்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு நள்ளிரவில் திருவள்ளுவர் நகர் பகுதியைச் சேர்ந்த பங்கஜம் என்பவருக்கு சொந்தமான 4 ஏக்கர் விவசாய நிலம் SRM குழுமத்தால் அபகரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை தடுக்க முயன்ற அவரையும் அவரின் குடும்பத்தாரையும் SRM நிறுவன அடியாட்கள் கொடூரமாக தாக்கியதோடு மிரட்டவும் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை.